ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பா இன்னைக்கு என்ன பெலா மர தோட்டத்தில் நிற்கிற, என்ன விஷயம் ஏன் அப்படிங்கிறீங்களா? நம்ம தோட்டத்தில் நிறைய பெலா மரங்கள் இருக்குங்க. வகை வகையாக விதவிதமாக காய்ச்சி தொங்குறாங்க. நம்மளும் அப்பப்போ பறித்து அவிச்சு சாப்பிடுவோம், குழம்பு வச்சு சாப்பிடுவோம், பழமாக சாப்பிடுவோம், கொழுக்கட்டை பண்ணுவோம். விதவிதமாக நம்மளும் சமையலில் கலக்கிறோம் இல்லையா? இது பெலா பிஞ்சுங்க. இந்த பெலா பிஞ்சு வந்துட்டு நான் உங்ககிட்ட இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேங்க. அதனால தான் சரி அப்படின்னு எடுத்துட்ருக்கேங்க. நம்ம ஊரில் விற்று வந்துச்சுன்னா நீங்கள் எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லட்டுமா? இந்த பிஞ்சு வந்து அரும்பரும்பாக இருக்குங்க. அப்படி இருந்தால் தான் அது சமையலுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் முள் விரிஞ்சிருக்கு, நான் அப்போ அதை காமிச்ச மாதிரி இருக்குது அப்படின்ட்டா அதில் வந்து விதை வந்துடும். குட்டியாக விதை வெந்தாலுமே சக்க சக்கையாக டேஸ்ட் இல்லாமல் ஒரு கசப்புத்தன்மையோடு இருக்கும். அதனால் நீங்கள் இனி பெலா பிஞ்சு வாங்குறப்ப இந்த மாதிரி முள் அரும்பரும்பாக பக்கத்தில் பக்கத்தில் இங்கே பார்த்தீங்களா குட்டியாக இருக்கும். இப்படி காய் பார்த்து வாங்கி சமைச்சு பாருங்கள். என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 போடலாம், பெலா காய்ச்சி இதில் வந்துட்டு பிரியாணி பண்ணலாம், சாம்பார் வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், கட்லைட்டு, இப்படி வகை வகையாக விதவிதமாக சமைக்கிறதுக்கு இந்த பெலா பிஞ்சு வந்து சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுமே இது எல்லாமே வாடிக்கையாக சமைக்கிறது தாங்க. சரி, நான் உங்ககிட்ட இதை சொல்லிட்டு 2 பிஞ்சு எடுத்துகிட்டு போகிறேங்க. ஒன்று பிரியாணி வைக்கணும், இன்னொன்று வந்துட்டு நம்ம ஏதாச்சும் சமைச்சிக்கிறோம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? ஏப்பா நீ இதெல்லாம் எடுத்துட்ட, அங்கே கீழே கிடக்கிறதெல்லாம் என்ன பண்ண போகிற? எதுவுமே பண்ண முடியாதுங்க. அது வேஸ்ட்டு தாங்க. இந்த காற்றுக்கு வந்துட்டு அதாவது அப்படியே மேலேருந்து கீழே விழுகும். அதனால தான் அதை எல்லாமே வெட்டி போட்டாச்சுங்க. ஒரு பக்கம் சங்கடமாக இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, நம்ம உள்ளே இறங்கி வேலை செய்வோம். அப்போ நம்ம மேலே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால சரி போனால் போகுது அப்படின்ட்டு வெட்டி போட்டாச்சுங்க. ஒரு பக்கம் சங்கடமாக இருந்தாலும் கிடைச்சதை தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.